ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இப்போல்லாம் எதிர்பார்க்காத நேரத்தில் மழை தூவுது, வாடக்காத்து அடிக்குது, எல்லோருக்கும் ரொம்ப சளி இருமலாக இருக்குது. இப்படிப்பட்ட கிளைமேட்டில் இது போல் Chicken Soup வச்சு குடித்தா இருமல் சளி காணாமல் போயிடும். இந்த Chicken Soup செய்யறதுக்காக ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல்லு பூண்டு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை டீஸ்பூன் மிளகு. நம்ம இப்போ சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸோட மருத்துவ குணம் எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம நெஞ்சு சளி, வரட்டு இருமல் இதெல்லாம் போக்குறதுக்கு எவ்வளோ உதவியாக இருக்கும்னு. எல்லாத்தையுமே நல்லா இடித்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாராக இருந்தாலுமே நல்லா பல்ஸ் மோடில் நல்லா வச்சு சுற்றி எடுத்துடலாம். எல்லாத்தையும் பாருங்கள், இது போல் நல்லா தட்டி எடுத்தாச்சு. பாதி வெங்காயம் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்ததாக இருந்தால் ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து இது போல் நல்லா இடித்து எடுத்துக்கலாம். நான் நாலு பேர்த்துக்கு செய்கிறேன். கால் கிலோ chicken இல் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஹீட் பாடியாக இருந்தால் நம்ம பிராய்லர் chicken யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு பாடியாக இருக்கிறவங்க நாட்டுக்கோழி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பிராய்லர் chicken இல் தான் soup வச்சு காமிக்கிறேன். நீங்கள் இதுவே நாட்டுக்கோழிலையும் செய்யலாம். தண்ணி நல்லா ஒரு கொதி வந்த உடனே நம்ம இடித்து வச்ச மசாலாவை சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள், கழுவின கால் கிலோ chicken, இது எல்லாத்தையுமே சேர்த்தி நல்லா கலந்து விட்டு நாலு டம்ளர் வர அளவுக்கு வற்ற விட்டுடலாம். இப்படி நல்லா கொதிக்கும் போது chicken இல் இருக்கிற சாரெல்லாம் இறங்கி இந்த மசாலா இருக்கிற சாரும் எல்லாம் நல்லா இறங்கிரும். நல்லா வத்தின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலை தூவி விட்டுடலாம். சர்வ் பண்ணிடலாம். இப்போது இது போல் நீங்களும் Chicken Soup வச்சு வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் குடிச்சு பாருங்கள். வரட்டிருமல் இருந்தாலும் சரி, நெஞ்சு சளி இருந்தாலும் சரி நல்லா கேட்கும். நம்ம மிளகு தட்டி மட்டும்தான் போட்டிருக்கோம். அதனால் மிளகுத்தூள் இப்போ மேலே நல்லா தூவி விட்டுட்டு நல்லா வெது வெதுப்பான சூட்டில் குடிக்கணும். நெஞ்சு சளி எல்லாமே அறுத்துக்கிட்டு போயிடும். நமக்கு உடனே ரிலீஃப் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.